கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய பணக்காரர் தான் விரும்பினபடியெல்லாம் வாழ்ந்து விரும்பினதையெல்லாம் அனுபவித்து சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தன்னுடைய வாழ்க்கையை குறித்த உணர்வே இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர் ஒரு விபத்தை கண் முன்னாலே காண நேர்ந்தது. அது அவருடைய வாழ்க்கையிலே பல சிந்தனைகளை தூண்டியது. எனவே அவர் கர்த்தருக்கென்று தன்னை ஒப்புக் கொடுத்து ஒரு மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்தார். காலப்போக்கிலே தன்னுடைய நண்பர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவரை போலவே பணக்காரர்கள், சுகபோக பிரியர்கள். அவர்கள் அவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள். நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா சந்தோஷங்களையும் விட நீ என்ன சந்தோஷத்தை புதிதாக பெற்றுக்கொண்டாய், அதை சொல், அப்பொழுது நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது இவர் சொன்னார், முதலாவது தேவனோடு உள்ள உறவு. கடவுள் என்பவர் எங்கோ இருக்கிறார் என்று சொல்லி நான் நினைத்துக் கொண்டிருந்தது போக, இப்பொழுது கடவுள் நான் கூப்பிட்டால் அருகில் இருக்கிறார், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற உணர்வு, இது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உணர்வை தருகிறது. இரண்டாவது, இதுவரை இல்லாத சமாதானமும் சந்தோஷமும். சரீரத்திலே சில சந்தோஷங்கள் வந்து போகிறது, ஆனால் ஆவியிலே அந்த சந்தோஷம் என்றைக்கும் இருக்குமா? அதை குறித்தெல்லாம் எனக்கு உணர்வு இல்லாமல் இருந்தது. இப்பொழுது அந்த சந்தோஷத்தை நான் பெற்றிருக்கிறேன். யாரும் தூற்ற முடியாத ஒரு நீதி உள்ள வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நம்மிலே எந்த குற்றமும் இல்லை, யாருக்கு விரோதமாகவும் நாம் பாவம் செய்யவில்லை, எனவே யாரும் என்னை குற்றம் சாட்ட முடியாது என்ற தைரியம் எனக்கு இருக்கிறது. ஒரு நிம்மதியான தூக்கம் எனக்கு கிடைத்திருக்கிறது, எதை குறித்தும் கவலைப்படாமல். நித்தியத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என் முன்னாலே வந்து கொண்டிருக்கிறது. எனவே நான் மரணத்தை குறித்து பயப்படவே இல்லை. முன்பெல்லாம் எந்த நேரத்தில் எந்த விபத்து நமக்கு நேர்ந்து விடுமோ என்று சொல்லி பயப்பட்டுக் கொண்டிருந்தேன். இப்போது அவையெல்லாம் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அடுத்ததாக நான் கர்த்தரை சந்திக்கப் போகிறேன் என்ற ஒரு நித்திய சந்தோஷம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நினைத்து நினைத்து நான் அனுதினமும் சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த நண்பர்கள் சிலர் யோசித்து பார்த்துவிட்டு, ஆம், இவைகளில் ஒன்று கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை, இவை விலை கொடுத்து வாங்க முடியாதவை, இவை மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கிடைக்கக்கூடியவை, பரவாயில்லை, உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, எங்களுக்கும் என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். நாம் தேவகுமாரனை ஏற்றுக்கொள்வது என்பது மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை, புதிதான ஒரு வாழ்க்கை, இதுவரை அனுபவித்திராத அனுபவங்கள் உள்ள ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே நாம் திரும்புவதற்கு பெரிய காரியங்களை செய்ய வேண்டியதில்லை. தேவகுமாரனின் வெளிச்சத்திலே நம்மை உணர்ந்து பார்த்து அவர் மீது விசுவாசம் வைத்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோமா? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 30-31. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திடநம்பிக்கையோடைய தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. நாம் பூமியில் வாழும் நாளெல்லாம் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்தோம் என்றால் எப்பொழுதும் நமக்கு ஒரு தைரியமான வாழ்க்கை கிடைக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் எதிர்கொள்ள கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.